நம்மளுடைய சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஸ்பெஷல் அனௌன்ஸ்மெண்ட் என்ன அப்படின்னா, வரக்கூடிய ஜனவரி மாசம், இன்னும் 6 மாசம் இருக்குது. ஜனவரி மாசம் வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோம் வந்து ஸ்டார்ட் பண்ண போறோம். சரௌண்டிங் வண்டலூர், பெருங்குளத்தூர் அந்த சரௌண்டிங்ல வந்து ஒரு ஓல்டேஜ் ஹோம் ஸ்டார்ட் பண்ண போறோம். ஸோ சப்ஸ்கிரைபர்ஸ் எல்லாரையுமே நான் இன்வைட் பண்றேன். எல்லாருமே வந்து விசிட் பண்ணிட்டு போங்க. ஸோ ஓல்டேஜ் ஹோம் அப்படின்றது வந்து முதியவர்களுக்கு, வயசானவங்க தங்குறதுக்கு. இன்னைக்கு நிறைய பேர் வந்து ரெக்யர்மெண்ட்ல இருக்கிறாங்க, நிறைய பேருக்கு அது தேவைப்படுது, நிறைய பேர் வந்து கஷ்டத்துல இருக்கிறாங்க, நிறைய பேர் கால் பண்ணிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட லாஸ்ட் ஒரு 7-8 மாசமா கிட்டத்தட்ட 50-60 பேர் கால் பண்ணி கேட்டாங்க, ஹோம் எப்ப ஸ்டார்ட் பண்ண போறீங்க, ஹோம் இருக்குதா, இடம் இருக்குதா அப்படி இப்படின்னு கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இன்னைக்கு நிறைய பேர் வந்து தேவையோட இருக்கிறாங்க. ஸோ அப்படிப்பட்டவர்களுக்காக நம்ம ஒரு ஓல்டேஜ் ஹோம் ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு இருக்கிறோம். நீங்களும் இதுக்கு சப்போர்ட் பண்ணலாம். ஒரு 1 ரூபாய் 2 ரூபாய் எவ்வளவு முடியுமோ ஷேர் பண்ணி விடுங்க. ஏன் அப்படின்னா இன்னைக்கு வந்து நிறைய பேருக்கு வந்து ஓல்டேஜ் ஹோம் தங்குறதுக்கு இடம் இல்லை. பஸ் ஸ்டாண்டு, ரயில்வே ஸ்டேஷன், நீங்க தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்லாம் பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 10-15 பேர் நீங்க அங்க பாத்துடலாம். தாம்பரம் பஸ் ஸ்டாண்ட்ல எல்லாம் ரொம்ப பிஸியா போயிட்டு இருக்கு. ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. ஸோ இப்படிப்பட்டவர்கள் நம்ம ஏதாவது ஆதரவு கொடுக்கணும் இல்லையா? நம்ம ஒரு மனுஷங்க தானே. அப்ப மனுஷங்க ஒரு மனிதாபிமானத்தோட இருக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த வீடியோ பார்க்கக்கூடிய நீங்க யாரா இருந்தாலும் சரி, கான்டாக்ட் பண்ணுங்க. கான்டாக்ட் நம்பர் இருக்குது. கான்டாக்ட் பண்ணி உங்களுக்கு என்ன கொடுக்க முடியும், உங்களுக்கு என்ன பண்ண முடியும் அப்படின்றத பண்ணுங்க. ஒண்ணுமே பண்ண முடியல அப்படின்னா நீங்க அங்க வந்து வேலை செய்யலாம். அங்க வந்து நாங்க வந்து ஒரு சின்ன ஒரு ஒர்க்கு கொடுத்துருக்குறோம். அங்க வந்து சமையல் வேலைக்கு ஒரு ஆள் வேணும். அது மாதிரி அங்க இருக்கக்கூடிய வயசானவங்களை டேக் கேர் பண்ணிக்கிறதுக்கு, அவங்கள பாத்துக்கிறதுக்கு, பராமரிக்கிறதுக்கு ஒரு ஆள் வேணும். 2 பேர் நமக்கு தேவை. ஸோ நீங்க வந்து அதை கூட நீங்க எடுத்து மேனேஜ் பண்ணி அதுல கூட நீங்க வந்து பார்ட்டிசிபேட் பண்ணலாம். Whatever it maybe, நீங்க என்ன செய்ய முடியும் அப்படின்றத நீங்க வந்து வாட்ஸ்அப்ல எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்சவங்க இந்த வீடியோவை மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. என்னால முடியல அப்படின்னு சொல்லும்போது நீங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்க. கிட்டத்தட்ட நம்மளுடைய தமிழ்நாட்டுல மட்டும் 7.5 கோடி பேர் இருக்கிறாங்க. 7.5 கோடி பேர் ஆளுக்கு 1 ரூபாய் கொடுத்தீங்கன்னா கூட மாசம் மாசம் அந்த பிள்ளைகளை, அந்த வயசானவங்களை நம்ம பாதுகாக்கிறது, பராமரிக்கிறது ரொம்ப ஈஸியா போயிடும். ஸோ இந்த வீடியோவை யார் யார் பாக்குறீங்களோ பார்த்த உடனே நீங்க ஷேர் பண்ணுங்க. ஓகே, மற்றவங்களுக்கும் இந்த விஷயத்த தெரியப்படுத்துங்க. 1. 2, பார்க்கக்கூடியவர்கள் உங்களுடைய மொபைல்ல அட்லீஸ்ட் ஒரு 10 ரூபாய் வந்து நீங்க ஷேர் பண்றதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. ஏன்னா மாசம் மாசம் நம்ம எவ்வளவோ செலவு பண்றோம், எவ்வளவோ இழந்து போறோம், எவ்வளோத்தையும் நஷ்டப்படுத்துறோம். ஒரு 10 ரூபாய் ஏழைகளுக்காக, இல்லாதவங்களுக்காக நீங்க கொடுக்கறது தப்பு கிடையாது. ஸோ வரக்கூடிய ஜனவரி மாசம் ஓல்டேஜ் ஹோம் ஸ்டார்ட் பண்றோம். நீங்களும் வரணும். கண்டிப்பா நான் உங்களையும் இன்வைட் பண்றேன். சப்ஸ்கிரைபர்ஸ் யாரெல்லாம் தெரியல, அதனால நான் வந்து ஓப்பன் இன்விடேஷனா கொடுக்குறேன். ஸோ நீங்களும் வாங்க, வந்து அப்படிப்பட்டவர்களே அவங்களுக்கு ஏதாவது சப்போர்ட் பண்ணுங்க, அவங்கள பார்த்துட்டு போங்க. அதுவே ஒரு பெரிய சந்தோஷம் தான்.